Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சமகால அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்படும் சில முக்கியமான விடயங்கள் குறித்து ஆராயும் lankasri இது இப்படிக்கு அரசியல். இலங்கையில கடந்த வெள்ளிக்கிழமைக்கு பிறகு மிக அதிகமாக பேசப்படுறது ஒரே ஒரு விடயம்தான். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கடந்த வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால பிற்பகல் கைது செய்யப்பட்டு மிக தாமதமாக இரவில் அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில அவருடைய உடல்நிலை காரணமாக அதுக்கு பிறகு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டார். அவருடைய உடல்நிலை காரணமாக அவர் வெலிக்கடை சிறைச்சாலையிலிருந்து சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அதற்கு பிறகு மறுநாள் சனிக்கிழமை அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்படுறாரு. ஏன் அவர் அப்படி மாற்றப்படுறாருன்னா அவருக்கு நீரிழப்பு ஏற்பட்டிருந்ததாகவும் உயர் ரத்த அழுத்தம் காரணமாகவும் அதே சமயம் அவருக்கு இதயத்துல அடைப்பு இருக்கிறதாகவும் தெரிவித்து அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவுல வச்சு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருந்தது. அவர் அதே சமயம் அவருக்கு இன்னும் சில காலங்களுக்குள்ள ஒரு அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறதாகவும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையோட பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன, வைத்தியர் ருக்ஷான் பெல்லன இன்று பிற்பகல் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறாரு. ஆனால் அந்த ருக்ஷான் பெல்லன அப்படின்ற ஒரு வைத்தியர் தீவிர ரணில் ஆதரவாளர் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டு வருது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த வழக்கு விசாரணை அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. இதையும் தாண்டி ஒருவருடைய பெயர் மிக அதிகமாகவே இந்த இரண்டு நாட்கள்ல பேசப்பட்டது. அவர்தான் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தினதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு சட்டமா அதிபர் தரப்பிலிருந்து முன்னிலையாகிறதுக்காக பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இப்படி முன்னிலையாகி இருக்கிறார். அவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்ட வெள்ளிக்கிழமை அன்றும் சில வாத பிரதிவாதங்களை முன் வச்சதோடு நேற்றும் கூட பிணை வழங்குற சமயத்திலையும் கடுமையான வாத பிரதிவாதங்களை பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன் வச்சிருந்தார். அதுலையும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கக்கூடாது அப்படின்னு கடுமையான வாதங்களை அவர் கடுமையான எதிர்ப்பின திலீப பீரிஸ் முன் வச்சிருந்தாரு. குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க லண்டனுக்கு விஜயம் மேற்கொண்டது அங்கிருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த அழைப்பின் பேரில தான் தான் முன்னிலை விஜயம் செய்ததாக ஒரு கடிதத்தை முன் வச்ச ரணில் தரப்புல இருந்து முன் வச்சிருந்தாங்க. இருந்தாலுமே அந்த கடிதம் தொடர்பான போதிய விளக்கங்கள் வழங்கப்படல, அது தொடர்பான ஆதாரங்கள் சரியாக சமர்ப்பிக்கப்படலை. எனவேதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கக்கூடாது அப்படின்னு கடுமையான ஆட்சேபனைய திலீப பீரிஸ் முன் வச்சிருந்தாரு. இது எப்படி இருக்க, கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி திலீப பீரிஸ் நிறைய விஷயங்களை நீதிமன்றத்தின் முன்னிலையில அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. இந்த லண்டன் விஜயம் தொடர்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அப்போதைய தனிப்பட்ட செயலாளராக கடமையாற்றிய சமன் ஏக்கநாயக்க கிட்ட குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை மேற்கொள்ளும் போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வழக்கமாகவே துபாய், டோஹா உள்ளிட்ட நீண்ட நாடுகள் நீண்ட தூர பயணங்களை ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளும் போது இடையில ஒரு விடுமுறை எடுக்கிறதாகவும் அதுக்குமே அரசு நிதி தான் பயன்படுத்தப்படுறதாகவும் அப்படி ஒரு விஜயமாக கருதி தான் லண்டன் விஜயத்திற்கும் தங்களுடைய நிதி வந்து அங்கீகரிக்கப்பட்டதாக சொல்லி இருக்கிறார். ஆனால் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். என்னன்னா, சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க ஒரு தனியார் பல்கலைக்கழகம் ஒரு அழைப்பு விடுத்து அவரை அழைச்சிருக்கு அந்த விழாவுக்கு. இது அரசு ரீதியான அழைப்பாக அரசு ரீதியான விஜயமாக இருந்திருந்தால் அது ஒரு பிரித்தானிய அரசாங்கத்தின் ஊடாக தான் வந்திருக்கணும். இது தனிப்பட்ட விஜயமாக கருதி இந்த கடிதம் ஒரு பல்கலைக்கழகம் ரணில் விக்ரமசிங்கவை அழைத்திருக்கிறதுனால இதை ஒரு தனிப்பட்ட விஜயமாக தான் கருதணும் அப்படின்னும், அப்போ செலவழிக்கப்பட்ட நிதி அரசு நிதி வீணடிப்பு குற்றச்சாட்டுகளுக்கு கீழே தான் வரும், எனவே பிணை வழங்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தீர்க்கமா முன் வச்சிருந்தாரு. மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு பட்டமளிப்பு விழா நடந்த அந்த பல்கலைக்கழகத்திற்கும் லண்டன் நகரத்திற்கும் கிட்டத்தட்ட இருநூற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவுள்ள தூரம் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இருக்க ரணில் விக்ரமசிங்க லண்டனில் இருக்கக்கூடிய பிரபல விடுதி ஒன்றுல தங்கி இருக்கிறாரு. இதற்கு மிக அதிகமான பணம் செலவிடப்பட்டிருக்கு. அதே சமயம் அங்கிருந்து பட்டமளிப்பு விழா நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திற்கு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து அங்கிருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்திலையும் இரண்டு அறைகள் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த பயணத்தின் போது வாகன வாடகைக்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறதா திலீப் பீரிஸ் வாதத்துல முன் வச்சிருக்கிறார். அதே சமயம் உணவுக்கு தங்குமிடத்திற்குன்னு சொல்லி மிக அதிகமான லட்சங்களில மிக அதிகமான தொகை செலவு செய்யப்பட்டிருக்கிறதா திலீப் பீரிஸ் தங்களுடைய வாதத்தை முன் வச்சிருந்தார். இப்படி ஒரு மிக அதிகமான செலவு எந்த காலப்பகுதியில நடைபெற்றிருக்குன்னா, நாடு திவால் நிலையை அடைஞ்சிருக்கு, இலங்கையில கடுமையான டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துல முன்னெடுக்கப்பட்டு வரும் சமயத்துலதான் இப்படி ஒரு அரசு நிதி, மிக பெரும் தொகை அரசு நிதி வீணடிக்கப்பட்டிருக்கிறதா திலீப் பீரிஸ் நீதிமன்றத்துல முன் வச்சிருக்கிறாரு. அதே சமயம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திலீப் பீரிஸ் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கும் போது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ரணில் விக்ரமசிங்கவோட லண்டனுக்கு மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணத்துல இணைஞ்சு கொண்டிருந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரியிடம் விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த அதிகாரி கொடுத்த வாக்குமூலங்களுடைய அடிப்படையில ரணில் விக்ரமசிங்க பட்டமளிப்பு விழா நடைபெற்ற குறிப்பிட்ட நேரங்களை தவிர அந்த பிரபலமான லண்டன்ல இருக்கக்கூடிய மிக சொகுசு விடுதியிலிருந்து வெளியில வரவே இல்லைன்னும் எந்த ஒரு அரச ரீதியான சந்திப்புகளை மேற்கொள்ளலன்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த ஒரு ராஜதந்திர ரீதியான நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவே இல்லைன்னும் அவர் அறைக்குள்ளேயே தான் இருந்ததாகவும் அந்த காவல்துறை அதிகாரி, அந்த பாதுகாப்பு அதிகாரி கூறியிருக்கிறார். எனவேதான் இது ஒரு தனிப்பட்ட விஜயமே தவிர அரசு ரீதியான விஜயம் இல்லை அப்படின்னு தன்னுடைய வாதத்தை கடுமையா முன் வச்சிருந்தாரு திலீப பீரிஸ். இப்படி ரணில் விக்ரமசிங்க செலவழிச்ச பணம் எப்படி, எதற்கு உதாரணமாக குறிப்பிடப்படுகிறதுனா, ஒரு மிகப்பெரிய வறுமையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் மிக நீண்ட நாட்களாக ஒரு பானையில நிறைய செல்வங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிற அந்த செல்வத்தை அந்த குடும்பத்துல இருக்க ஒரே ஒரு தனிப்பட்ட உறுப்பினர் மட்டும் மொத்தமாக அதனை தின்று முடித்ததற்கு சமம் அப்படின்னு திலீப பீரிஸ் தன்னுடைய வாதத்தை நீதிமன்றத்துல முன் வச்சிருக்கிறாரு. இது இப்படி இருக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சமயம் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தன்னுடைய வாதங்களை முன் வச்ச பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை நீதிமன்றத்துல முன் வச்சிருந்தார். அது என்னன்னா, கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தாங்கள் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழுவினர் நீதிமன்றத்துல வாத பிரதிவாதங்களை முன் வச்சுட்டு வெளியே போகும்போது தங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில வெளியில அதிகளவானோர் கூடி அச்சுறுத்தலை ஏற்படுத்துற வகையில செயற்பட்டிருந்ததாகவும், ஒரு நீதிமன்றத்திற்குள்ள இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலதிகமான நேரம் தங்களால வெளியில நீதிமன்றத்திற்குள்ள இருந்து வெளியில போக முடியல, நாங்க நீதிமன்றத்திற்குள்ளதான் காத்திருந்தோம், இது மிகப்பெரிய சட்டத்துக்கு அச்சுறுத்தலான ஒரு விடயம் அப்படின்னு சுட்டி காட்டியிருந்தார். தாங்கள் நீதிமன்றத்திற்குள்ள இருந்து வாத பிரதிவாதங்களை முன்வைக்கும் போது எங்களுடைய புகைப்படங்கள், காணொலிகள் சமூக வலைதளங்கள்ல எடுத்து ஒளிபரப்பப்பட்டதாகவும் கூட திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியிருந்தார். இது சட்டத்தினுடைய ஆட்சிக்கு சவால் விடுக்கக்கூடிய ஒரு செயலாகவும், நாங்க நீதிமன்றத்திற்குள்ள இருந்து வெளியில போகும்போது குண்டர்களும் வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய ஒரு சிலர் எங்களுக்கு உயிரச்சுறுத்தல் விடுக்கிற வகையில செயற்பட்டிருந்ததாகவும் சமூக ஊடகங்களை பிரசாரங்களை மேற்கொண்டதாகவும் திலீப பீரிஸ் குறிப்பிட்டிருந்தார். இது போன்ற நடவடிக்கைகளுக்கு நீதி தேவதையினுடைய கையில் இருக்கக்கூடிய வாள்கள் பதில் சொல்லணும், அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படணும் அப்படின்னு திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியிருந்தார். பல கட்ட வாத விவாதங்களுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல் நிலையை மட்டும் கருத்தில் கொண்டு அவருக்கு நேற்றைய தினம் பிணை வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாவினுடைய மூன்று சரீர பிணைகள்ல ரணில் விக்ரமசிங்க பிணையில் வெளியில் செல்றதுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட அந்த சமயத்துல நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே மிகப்பெரிய மக்கள் தொகையினர் திரண்டிருந்து எதிர்ப்பு போராட்டங்களை செய்திருந்தாங்க. அப்ப சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றது. என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுறதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும் அப்படின்னு பதாதைகளை ஏந்தி போராட்டங்கள்ல ஈடுபட்டிருந்தாங்க. இது பலரது கவனத்தை ஈர்த்த ஒன்றா இருந்துச்சு. அது ஒரு புறம் இருக்க, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டார ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ரணில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டால் அதற்கு பிறகுதான் எங்களுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புறதுதான் எங்களுடைய பிரதானமான வேலையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதோட இந்த விடயம் முடிவுறாது. இனிமேல் தான் அரசியல் ரீதியான தீவிர நகர்வுகள்ல தாங்கள் ஈடுபட போறதா சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னால ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளரான வஜ்ர அபேவர்தன கிட்ட எதிர்வரும் நாட்கள்ல நாடாளுமன்றத்திற்கு ரணில் விக்ரமசிங்க பிரவேசிப்பாரான ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்ட நிலையில தற்போது சமூக வலைதளங்கள் அதிகமாக எதிர்வரும் நாட்கள்ல நாடாளுமன்றத்திற்கு நாடாளுமன்ற ரணில் விக்ரமசிங்கவினுடைய நாடாளுமன்ற வருகையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிர்வரும் நாட்கள் இலங்கை அரசியல்ல எப்படியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ரணிலுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்றது எதிர்வரும் நாட்கள்ல பார்க்கலாம். இது போல மற்றொரு அரசியல் சார் களத்துடன் இணைந்திருப்போம். இது லங்காஸ்ரீயின் இப்படிக்கு அரசியல். ஒளிப்பதிவாளர் லிஷிகரனுடன் நான் பர்னட்.